கிராமத்தில் கண்ணன் என்ற பையன் இருந்தான். அவன் எப்போதும் வேலை செய்யும் போது கவனக்குறைவாக இருப்பான். ஒரு நாள் அவனுக்கு பண்ணையிலிருந்து மாடு மேய்த்து கொண்டு வர வேண்டும் என்ற வேலை கொடுக்கப்பட்டது. ஆனால் கண்ணன் அந்த வேலையை சரியாக கவனிக்காமல் சோம்பலாக நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென்று மாடு ஒன்று ஓடிப் போய்விட்டது. வீட்டுக்குச் சென்று பார்த்தபோது மாடு இல்லாமல் போனது தெரிய வந்தது. அனைவரும் கோபமாக அவனை கண்டித்தனர். கண்ணன் மனதில் பயமாகவும் வருத்தமாகவும் இருந்தது. சிறு தவறு கூட எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் என்பதை அவன் உணர்ந்தான். மாடு காணாமல் போனதால் வீட்டுக்குள் சாப்பாடு கூட சரியாக கிடைக்கவில்லை. அன்றிரவு முழுவதும் பசியுடன் அழுதான். அடுத்த நாள் பண்ணையில் முழு மனதுடன் தேடியபோது மாடு கிடைத்தது. அப்போதுதான் நான் செய்த தவறினால் குடும்பம் முழுவதும் சிரமம் அனுபவித்தது என்று அவன் உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து கண்ணன் மிகுந்த கவனமாக இருந்தான். சிறிய தவறு கூட வாழ்நாள் பாடமாக மாறும் என்பதை கண்களில் கண்ணீர் விட்டு அனுபவித்தான். அடுத்த வேலை வந்தபோது அவன் முழு பொறுப்புடன் செய்தான். கிராமத்தார் எல்லோரும் அவனை பாராட்டினர். கண்ணன் சிரித்தபடி சொன்னான், ஒரு தவறே என்னை வாழ்நாள் முழுவதும் கற்றுக் கொடுத்த ஆசான். இந்த கதை கேட்ட அனைவரும் தங்களின் தவறுகளை மீண்டும் செய்யாமல் விழிப்புணர்வுடன் வாழத் தொடங்கினர். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.